Varun, திருவிழானா என்னென்ன ஞாபகம் வரும்?
ம். என்ன கச்சேரிலாம் வைப்பாங்க, தண்ணீர் பந்தல் இருக்கும், கோயில்ல வந்து சாமியெல்லாம் ஊர்வலம் வரும், சுத்தி வரும்.
ம் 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 சண்டை நடக்கும், பல இடங்கள்ல சமாதானம் நடக்கும், நிறைய பெருசு வந்து பஞ்சாயத்து பண்ணி வைப்பாங்க.
இதெல்லாம் தான் ஞாபகம் வருது. ம்.
இப்ப இது எல்லாமே ஈரோடு கிழக்குல நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இந்த தேர்தல் திருவிழாங்கிறது உண்மையாதான் இருக்கு போல இருக்கு.
<laughs> ம்.
ஓகே, ஷோக்களை பாத்திரலாம். ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Edappadi Palaniswami குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு, திமுக வந்து மந்தையில எப்படி ஆடுகளை அடைச்சு வைப்பாங்களோ அதே மாதிரி வாக்காளர்களை அடைச்சு வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு இருந்தது இல்ல. நம்ம நிருபர்கள் வந்து விசாரிச்சப்ப என்ன தெரிய வந்திருக்குன்னா, திருமண மண்டபங்கள்லாம் நிறைய மண்டபங்களை பிடிச்சு வச்சு ஒவ்வொரு மண்டபத்துக்கும் ஆயிரத்துல இருந்து ரெண்டாயிரம் வாக்காளர்களை மண்டபத்துக்குள்ள வச்சு அவங்களுக்கு வந்து கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டை போட்டு அதற்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் நடிச்ச படங்களை எல்லாம் போட்டு காமிக்கிறாங்களாம்.
ம்.
ஏன்னா அவங்க வந்து மண்டபத்து வெளியே வந்துட்டு இன்கேஸ் எதிர்கட்சி பிரச்சாரத்துல செவி கொடுத்து மனசு மாறிட்டு என்ன பண்றதுங்கிறதுனால தினம் தினம் இதை அரங்கேறிட்டு இருக்கான் ஈரோடு கிழக்குல.
ம்ஹ்ம். ஓ! தினம் இப்போ ஒரு படம் போடுறாங்களா? உதயநிதி படம்?
தினம் ஒரு படம், நிறைய படம் நடிச்சிருக்காருல்ல.
ம். ஆமா, நடிச்சிருக்காரு.
ஆமா, இதுக்கு தனியா செலவு பண்ணிட்டு இருக்காங்க.
ம்ஹ்ம். அந்
இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி நேத்து ஒரு ஏரியாவுக்கு போனப்பயே பிரச்சனையாச்சு. நேத்து இரவு என்ன நடந்திருக்குன்னா, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க இயக்குனர் களஞ்சியம், அதே மாதிரி மாநில ஒருங்கிணைப்பாளர் மணி செந்தில், அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தொழிற்சங்க மாநில தலைவர் அன்பு தென்னரசு, இவங்க எல்லாமே ராஜாஜி நகர் அப்படிங்கிற பகுதிக்கு வாக்கு சேகரிக்க போயிருக்காங்க.
ம்.
அந்த சமயத்துல அண்மையில பிஜேபியில இதே ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு சில பேர் அந்த பணிக்குழு மெம்பர்ஸா நியமிச்சிருந்தாரு அண்ணாமலை. அதுல ஒருத்தர் தான் விநாயகமூர்த்தி.
ம்.
அவர் வந்து அந்த பணிக்குழு மெம்பரா இருந்த சமயத்திலே திமுக மாறிட்டாரு. அவரு அவர் வந்து நாம் தமிழர், அவர் ரொம்ப திமுக தான், விநாயகமூர்த்தி நான் திமுக வந்துட்டாரு.
ம். ம்.
அவர் வந்து நாம் தமிழர் கட்சி எங்க வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது, நீங்க அருந்ததி சமூகத்தை பத்தி ரொம்ப இழிவா பேசியிருக்காரு சீமான்னு சொல்லிட்டு வாக்குவாதமாகி கடைசியில வந்து அடிதடி ஆகி சண்டையில முடிஞ்சு அன்பு தென்னரசுக்கு வந்து பலத்த காயம். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இந்த மாநில பிரிவு தலைவருக்கு வந்து பயங்கர காயம், தலையில பயங்கர அடிதடி நடந்துட்டு இருக்கு.
ம்.
இன்னைக்கு காலையில கூட ஈரோடு கிழக்குல பல இடங்கள்ல சீமானை எதிர்த்து நாம் தமிழர் கட்சின்றதை எதிர்த்து அருந்ததி அருந்ததி சமூகத்தினர் வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா. எங்கள வந்தேரிகள்னு சொன்னீங்கல்ல நீங்க. இப்ப ஏன் எங்கள்ட்ட ஓட்டு கேட்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த சமூக மக்கள்லாம் வந்து போராடிட்டு இருக்காங்க.
ஆமா.
இந்த போராட்டம் கலப கலையபுரத்துக்கு நடுவுல நாளையில இருந்து பூத் ஸ்லிப் வேற கொடுக்க போறாங்களாம்.
ம்
மாவட்ட தேர்தல் அதிகாரி இருக்கார்ல, மாவட்ட ஆட்சியர், அவர் வந்து அறிவிச்சிருக்காரு.
ம்
இருநூத்தி முப்பத்தெட்டு பூத் இருக்கு, பூத் ஸ்லிப் வந்து நாளையில இருந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே, அதுக்கு இன்னொரு சண்டை நடக்குமா?
அந்த அங்க என்னென்ன சண்டை நடக்கும் போகுதுன்னு தெரியல.
தெரியல. ஆனா நாம் தமிழர் கட்சி என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து வளர்ந்துகிட்டு இருக்கோம், அது வந்து திமுக பொறுக்க மாட்டேங்குது.
ம். ம்.
இப்படிதான் அண்ணாமலை ஒரு காலத்துல சொல்லிக்கிட்டு இருந்தாரு, இனிமேல் திமுகவா இல்ல பாஜகவா அப்படின்னு சொன்னார்ல.
ம்.
இப்ப நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மேனகாவே சொல்றாங்க. மேனகா நவநீதன் என்ன சொல்றாங்கன்னா, ஈரோடு கிழக்கை பொறுத்த வரைக்கும் திமுகவா இல்ல நாம் தமிழர் கட்சியா அப்படிங்கிறாங்க.
ம். ஓ! அப்ப தென்னரசுலாம் ஓரம் கட்டுங்கன்றாங்களா?
ஆமா, தென்னரசை பத்தி சொல்றப்ப நேத்து எடப்பாடி பழனிசாமி கொங்கு வேளாளர் கவுண்டர் அந்த குளத்தை வந்து கண்ணன் குளம் அப்படின்னு வந்து சொல்லி கடிதம்லாம் எழுதியிருக்காரு.
ம். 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 ம்.
தென்னரசு வந்து அந்த குளத்தை சேர்ந்தவர் தான், நானும் அந்த குளத்தை வந்து சேர்ந்தவர் தான், நீங்க வந்து என்னையும் ஜெயிக்க வைக்கணும் அவரையும் ஜெயிக்க வைக்கணும், நம்ம கிட்ட இப்ப கட்சி இருக்குங்கிற மாதிரி அந்த லெட்டர் இருக்கு.
ம்.
இப்ப என்னன்னா, மேடைக்கு வந்து ஜாதியும் இல்லை மதமும் இல்லை அப்படின்னு முழங்குற எடப்பாடி பழனிசாமி பாருங்க, சாதி ரீதியா அவங்க சாதியினருக்கு மட்டும் கடிதம் எழுதியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்காங்க.
ஆமா. போயிட்டு இருக்கு. சில அதிமுக-வினர் என்ன சொல்றாங்கன்னா, அது போலியான கடிதம், அது எடப்பாடி எழுதுனது இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஆனா திமுகல இருந்து எடப்பாடி தான் இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணியிருக்காரு, கண்ணன் குளத்தெல்லாம் ஒன்னா சேருங்க அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க.
ஆமா, தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் எப்பயுமே ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ம்.
தண்ணீர் பிரச்சனை இருக்கும், இல்ல வேற ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. தமிழ்நாடு கர்நாடகா எல்லை பகுதியில இந்த பாலாறு அமைஞ்சிருக்கு. அந்த பாலாறு எல்லையொட்டி ஒரு வனப்பகுதி இருக்கு, பெரிய வனப்பகுதி இருக்கு. தமிழ்நாடு சேலம் அந்த மேட்டூரை சேர்ந்த மீனவர்கள் வந்து அந்த பாலாறுலையும் அதை தாண்டியும் போய் மீன் பிடிச்சிட்டு வர்றதெல்லாம் வழக்கமா தான் இருந்திருக்கு. இப்ப சில தினங்களுக்கு முன்னாடி ரெண்டு பரிசல்ல பாலாறுல மீன் பிடிச்சவங்க அப்படியே கர்நாடகா பகுதிக்கும் போய் மீன் பிடிக்க போயிருக்காங்க. இப்ப கர்நாடகால வனப்பகுதியில இருந்த அந்த வனக்காவலர்கள் வந்து தமிழக மீனவர்களை பார்த்து துப்பாக்கியால சுட்டிருக்காங்க. எல்லாரும் சிதறி வந்து தப்பிச்சிருக்காங்க. ஒருத்தர் மட்டும் மிஸ் ஆயிருந்திருக்காரு.
ம்.
அவரு எங்க போனாரு, எங்க தப்பிச்சு போனாருன்னு தெரியவே இல்லை. இப்ப வந்து சடலமாக பாலாறுலேயே வந்து மீட்கப்பட்டிருக்காரு. அது துப்பாக்கியால சுட்டுதான் இறந்து போயிருக்காருங்கிற தகவல்லாம் இப்ப இருக்கு. இப்ப உறவினர்கள்லாம் அவருடைய உடம்ப வாங்கிக்காம போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இந்த மாதிரிதான் வந்து அவங்க பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுலாம் வந்து வைக்கிறாங்க. முதல்வர் மு க ஸ்டாலினும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு கர்நாடகா அரசுக்கு.
ஆமா, கர்நாடக வனத்துறைக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
ம்.
அது மட்டும் இல்லாம உயிரிழந்த ராஜா அந்த அவங்களோட குடும்பத்துக்கு வந்து ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரண நிதியும் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இது வந்து தொடர்கதையா நடக்குதுன்னு அந்த பகுதியில் உள்ள மக்கள் சொல்றாங்க.
ஆமா.
அங்க உள்ள கர்நாடக வனத்துறை வந்து தமிழர்கள் வந்து மிரட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் செய்திகள் வந்துட்டு இருக்கு.
ம்.
இதுல ரெண்டு அரசுமே சேர்ந்து பேசி ஒரு நல்ல முடிவை எடுக்கணும்.
ஆமா, ஏன்னா பத்தாண்டுகளுக்கு முன்னாடி இதே மாதிரி பழனி அப்படிங்கிற மீனவர் வந்து இதே மாதிரிதான் வனத்துறை சுட்டு கொண்டிருக்காங்க.
தொடர். ம்.
அதற்கு பிறகு பாலாறுல இருந்த கர்நாடகா வனத்துறை அலுவலகத்தையே அங்கிருந்த மக்கள் வந்து எரிச்சிருக்காங்க.
ம்.
அதற்கு பிறகு கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடந்தது. இப்ப திருப்பி இந்த மாதிரி நடக்க ஆரம்பிக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம் தான். நிச்சயம் வந்து ரெண்டு மாநில அரசும் பேசி ஒரு முடிவுக்கு வரணும். அதே மாதிரி இன்னொரு சம்பவம் வந்து சமூக வலைதளத்துல வைரலா இருந்தது அந்த வீடியோ.
ம்.
ஒரு வட மாநிலத்தை சேர்ந்தவர் வந்து அன்ரிசர்வ்ல வந்துகிட்டு இருப்பாரு. அப்போ ஒருத்தர் வந்து என்ன வடக்குல இருந்து வரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாத வார்த்தைகள், பல கெட்ட வார்த்தைகள் அவரை திட்டி அவ்வளோ மக்கள் முன்னாடி அவரை போட்டு அடி அடி அடிப்பார், தலையில அடிச்சு அவர் மாதிரி அவமானப்படுத்துற மாதிரி நடந்துகிட்டது வீடியோ வந்து வைரல் ஆச்சு. இப்போ வந்து ரயில்வே நிர்வாகம் என்ன பண்ணிருக்குன்னா, அந்த நபருடைய புகைப்படத்தை, அடிச்ச நபருடைய புகைப்படத்தை வெளியிட்டு தேடப்படும் குற்றவாளியா அறிவிச்சிருக்காங்க.
ம்.
மூன்று வழக்குகளும் பதியப்பட்டிருக்கு. யாராவது தகவல் தெரிஞ்சு சொன்னாங்கன்னா சன்மானம் வழங்கப்படுங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி நபர்களாலதான் தேவையில்லாம பல பல சலசலப்புகள் வந்து நடக்குது.
ஆமா. தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து நடக்குது.
ம்.
இந்த ரயில்வே அத பத்தி பேசும்போது சென்னையில அந்த மின்சார ரயில்கள் ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அதுலயும் குறிப்பா வந்து அந்த கும்மிடிப்பூண்டி வரையும் அரக்கோணம் வரையும் போற ரயில்கள்லாம் வந்து தொடர்ச்சியா கல்வீச்சு சம்பவங்கள் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்.
சென்னை அந்த கோட்டை ரயில்வே துறையில இருந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
அஹ் இது வந்து கடந்த ஆண்டுல மட்டும் எழுபத்தி ரெண்டு கல்வீச்சு சம்பவங்கள் வந்து நடந்திருக்காம்.
ம்.
அதனால இனிமே யாராவது கல்வீச்சுல ஈடுபட்டா அவங்க வந்து ஐந்து ஆண்டுகள் அஹ், சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு வந்து அறிவிப்பு வந்திருக்கு.
ஓகே.
கல்வீச்சு சம்பவத்துல ஈடுபடுறவங்கள யாராவது நீங்க பாத்தீங்கன்னா நூ ஒன்னு மூணு ஒன்பது அந்த எண்ணுக்கு வந்து புகார் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, ரயில்ல போயிட்டு இருக்காங்க பயணிகள். இங்க இருந்து நிறைய பேர் தண்ணி எடுத்து வி-, நம்ம நேர் கூட ஒருத்தர் அனுப்பிச்சு விட்டு இருந்தார் அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு.
ம். ம்.
அவர் உட்காந்து போய்கிட்டு இருந்தாலும் இங்கிருந்து தண்ணியை தூக்கி சதக்குன்னு அடிச்சிருக்காங்க. குழந்தைகள்லாம் இருக்கும், சில பேர் புரிஞ்சுக்கணும், அதை விளையாட்டா பண்றாங்களா இல்ல விபரீதம் உள்ள நடக்குங்கிறது தெரியாம பண்றாங்களான்னு தெரியல.
ம்.
பட் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் வந்து நடக்கக்கூடாது.
ம்.
ஒரு விஷயம் என்னன்னா, திருவண்ணாமலையில கடந்த வாரம் வந்து நான்கு ஏடிஎம்கள்ல கேஸ் வெல்டிங் வச்சு கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய். வட மாநில கொள்ளையர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது தனிப்படை அமைச்சு தேடுதல் வேட்டையில ஈடுபட்டு இருந்தாங்க. மூன்று மாநிலங்களுக்கும் நம்ம தமிழக காவல்துறை வந்து போனாங்க. இப்ப ஹரியானாவை சேர்ந்த ரெண்டு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஹாரிஃப் ஆசாத் அப்படிங்கிற ரெண்டு பேர் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வராங்கன்னா, கூட்டிட்டு வந்து விசாரிச்சா எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் மீட்டர்லாம் இவங்க கொடுக்க போற தண்டனையில அடுத்து இந்த மாதிரி யோசிக்கிறவங்களுக்கே பயப்படுற மாதிரி இருக்கும் அப்படின்றாங்க.
ம். ம். ஆமா. இப்ப அவங்க கையில இருந்து மூணு லட்ச ரூபா வந்து மீட்டெடுத்திருக்காங்க. மொத்தம் இதுல ஆறு ஏழு பேர் சம்பந்தப்பட்டிருக்காங்க.
ம்.
மீதி ஆட்கள் வந்து வேற வேற மாநிலங்கள்ல இருக்கதா சொல்றாங்க. தேடுதல் வேட்டை தொடரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த முகமது ஹாரிஃப் அப்படிங்கிறவர் தான் இந்த கொள்ளை கூட்டத்துக்கே தலைவன் அப்படின்னு சொல்றாங்க. மேவாட்ல வந்து பல கொள்ளை சம்பவங்கள்ல இவர் அங்கிருந்து அஹ், நிறைய ஸ்கெட்ச் போட்டு வெளி மாநிலங்கள்ல பண்ணியிருக்கதாவும் சொல்றாங்க.
ஆமா
அவரை கைது பண்ணியிருக்காங்க இப்ப காவல்துறை.
ஆமா, கும்பல் தலைவனே கைது பண்ணியிருந்தாருன்னா ஒரு பெரிய கஷ்டம் தானே.
பார்ப்போம்.
இங்கிருந்து வெளி மாநிலத்துக்கு போய் அவங்க வந்து இந்த படத்துல நம்ம பார்த்திருக்கோம்ல, தீரன் அதிகாரம் ஒன்றுல பார்த்திருப்போம்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரிதான் சேசிங் நடந்திருக்கிறதா சொல்றாங்க.
ம். ஆமா. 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 ஹரியானா போலீஸும் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கதா தமிழ்நாடு காவல்துறை சொல்லியிருக்காங்க.
ம்.
தொடர்ந்து விசாரிக்கும் போது மொத்த பணமும் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் காவல்துறை சொல்றாங்க. பார்ப்போம்.
ஹிண்டன்பர்க் அறிக்கை கடந்த மாத இறுதியில வெளியானது. வெளியானதுக்கு பிறகு அதானி குழுமத்துக்கு தொடர்ந்து இறங்கு முகம்தான். நாடாளுமன்றமும் இந்த விவாதத்தால வந்து முடங்கியது. உச்சநீதிமன்றத்துல தொடர்ந்து விசாரிக்கணும்னு பயங்கர அழுத்தம். உச்சநீதிமன்றமும் விசாரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க.
நேத்து வந்து செபியோடைய சொலிசிட்டர் ஜெனரல் துஷர் மேத்தா ஒரு சீலிடப்பட்ட கவர்ல யார் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதை விசாரிக்கிறதுக்கு செபி அமைப்பு இவங்கெல்லாம் விசாரிச்சா நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைமை நீதிபதி சந்திரசூட்ல கொடுத்துருக்காங்க.
ம். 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 ஓஹோ! ஆ.
அவரு ஓ நீங்களே கொடுப்பீங்க, அதுல இருக்க ஒரு நபரை நாங்க தேர்ந்தெடுத்து சொல்லணுமா, அதெல்லாம் முடியவே முடியாது, இந்த வழக்குல பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்பரன்சி தேவை, அதனால உச்சநீதிமன்றமே ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருத்தர் வந்து நியமிக்கிறோம் நாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்ஹ்ம்.
இன்னொன்னுதான் அந்த பரிந்துரை, அந்த பேர்கள் பரிந்துரை இருக்குல்ல, அதை நாங்களும் வெளியிட மாட்டோம், நீங்க வெளியிடக்கூடாது அப்படிங்கிறது உச்சநீதிமன்றம் உத்தரவா போட்டிருக்காங்க. அப்புறம் நாங்க சொல்ற அந்த குழு இருக்குல்ல, அந்த குழுவுக்கு அரசாங்க அதிகாரிகள் எல்லாருமே முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் உத்தரவிட்டிருக்காரு. அப்ப கூடிய சீக்கிரம் அறிவிக்க போறாங்க.
ம்.
பட் நேர்மையா விசாரிச்சாங்கன்னா உண்மை வெளி வெளி வரும் அப்படிங்கிறாங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க எல்லாம்.
ம். இன்னொரு விவகாரமும் வந்து பெருசாயிட்டு இருக்கு. என்னன்னா, தி கார்டியன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க.
ம். ம்.
Team George அப்படிங்கிற இஸ்ரேலை சேர்ந்த ஒரு குழு வந்து முப்பது நாடுகளோட தேர்தல்ல வந்து தலையிட்டு இருக்கதா ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க.
ம்.
இந்த Team George என்ன பண்றாங்கன்னா, டிஜிட்டல் வழி பிரச்சாரம் இருக்குல்ல, அதுல பொய் செய்தியை பரப்புறது, ஒரு கட்சிக்கு சாதகமான பொய் செய்திகளை பரப்புறது, அதுக்கப்புறம் ஹேக் பண்ணி அவங்க யூசர்ஸோட டேட்டாவை எடுக்கிறதுன்னு தேர்தலுக்கு தேர்தலுக்காக மட்டுமே வந்து இந்த மாதிரியான வேலைகள்ல அவங்க வந்து இறங்கியிருக்கதா தி கார்டியன் வந்து ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க.
ம்.
அதுல உள்ள அதுல வந்து முப்பது நாடுகள்ல இந்தியா இருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்லலை. ஆனா அவங்க வெளியிட்ட வீடியோல அந்த இஸ்ரேலோட கருவிகள் வந்து இந்தியாவிலையும் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. இதை இப்ப காங்கிரஸ் வந்து கையில எடுத்திருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி இந்திய தேர்தலில் வந்து பாஜகவோட பாஜக ஐடி விங்கோட இந்த Team George வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற சந்தேகம் எழுது.
ம்.
அதனால வந்து இதுல விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க கையில எடுத்திருக்காங்க இந்த விவகாரத்தை.
ம். ஓகே, இதுக்கு முன்னாடி தான் பெகாசஸ் வந்து இஸ்ரேல் கூட கனெக்ட் பண்ணாங்க.
ம். ஆமா, இப்ப அடுத்து வந்து Team George ஒரு ஒரு குழு வந்து இஸ்ரேலோட தொடர்பு படுத்தி பிஜேபியோட திரும்பியும் தொடர்பு படுத்திருக்காங்க.
Team George.
பார்ப்போம் விசாரணை ஏதாவது நடக்குதான்ட்டு.
இங்க அதிமுகவுடைய பொதுக்குழு வழக்கு உச்சநீதிமன்றத்துல நடந்துகிட்டு இருக்கு. அதிமுகவோட கட்சியும் சின்னமும் யாருக்கு போகும் அப்படிங்கிற வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. இடைத்தேர்தலுக்கு தான் தமிழ் ஹுசேன் ஃபார்ம் ஏலையும் ஃபார்ம் பிலையும் கையெழுத்து போட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க.
ம்.
இதே மாதிரி ஒரு வழக்கு தான் உச்சநீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்கு. வேற மாநிலத்துடைய ஒரு கட்சி சார்ந்த வழக்கு. சிவசேனா கட்சி யாருக்கு சொந்தம், சிவசேனாவோட உத்தவ் தாக்கரேக்கா இல்ல ஏக்நாத் ஷிண்டேக்கான்ட்டு உச்சநீதிமன்றத்துல பரபரப்பா விவாதங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. அந்த வழக்குடைய விசாரணையில ஆளுநர்லாம் தலையிடக்கூடாதுன்னா தலைமை நீதிபதி சந்திரசூட்டே சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
இப்போ வந்து தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்குன்னா, கட்சி கட்சி சின்னமும் வந்து ஏக்நாத் ஷிண்டேக்கு தான் போகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. உடனே ஏக்நாத் ஷிண்டேக்கு பயங்கர ஹாப்பி.
ஆமா, அவர் ம் ஆமா, ஜனநாயகம் ஜெயித்து விட்டது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு.
ம்.
அவருக்கு தான் அதிக ஆதரவு இருக்கு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வந்து தேர்தல் ஆணையம் இதை விசாரிச்சுட்டு இருந்தாங்க.
ம்.
அ விசாரிப்போட அதை ஒத்தி வச்சுட்டாங்க. அதை பத்தி முடிவுகள் எதுவும் வெளியிடல. இப்ப நேத்து வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆனா இந்த உச்சநீதிமன்றத்துல இன்னொரு வழக்கு போயிட்டு இருக்கு. அது கட்சி யாருக்குங்கிற இதே வழக்கு தான்.
ம்.
அதோட இறுதி விசாரணை வந்து இருபத்தோராம் தேதி வர இருபத்தோராம் தேதி தான் நடக்க போகுது. அதுக்கு முன்னாடியே தேர்தல் ஆணையம் வந்து அதிரடியா வந்து இது ஏக்நாத் ஷிண்டேக்கு தான் கட்சியும் கட்சி சின்ன சின்னமும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
இந்த எதிர்பக்கத்துல இருக்க உத்தவ் தாக்கரே வந்து இது ஜனநாயக படுகொலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஜனநாயகத்துக்கு மீறின செயல் தான் இது அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்புல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம். சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
ஆதித்ய தாக்கரே ஒரு கடந்த வாரம் தான் இங்க வந்துட்டு முதல் மு க ஸ்டாலினை பார்த்துட்டு அங்க போனாங்க.
ம். <laughs>
எதுக்காக நான் தகவலுக்காக சொல்றேன்.
ம்.
அங்க வந்து பயங்கர அடி.
ஆமா.
அஹ் ஆனா வந்து பிஜேபி மேல கொலை வரியில இருக்காரு உத்தவ் தாக்கரே. நம்மளை வந்து நம்பி கழுத்தறுத்துட்டாங்க.
ஆமா. அவரும் ம். ஆனா உத்தவ் தாக்கரேக்கு ஆதரவா இருக்கிற தேசியவாத காங்கிரஸ் கட்சி தலைவர் சரத்பவார் என்ன சொல்றாருன்னா, தேர்தல் ஆணையம் வந்து சொல்லிட்டாங்க, இனிமே நீங்க வேற புது சின்னம் தேடிக்கிறது தான் நல்லது, தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சுன்னா அதை விட்டுறணும், அதுக்கு மேல விவாதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவரு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா சஞ்சய் ராவத் இருக்காருல்ல, அவரும் சிவசேனா ஆதரவாளர். அவர் என்ன சொல்றாருன்னா, அஹ் சிவசேனாவுல உத்தவ் தாக்கரேவோட இருக்கவரு, அவர் என்ன சொல்றாருன்னா, முன்னாடியே எங்களுக்கு தெரியும் தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி தான் சொல்லுவாங்கங்கிறது எங்களுக்கு முன்னாடியே தெரியும், அதுல வந்து ஜனநாயகமே இல்லை, நாங்க இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல திரும்பியும் தேர்தல் ஆணையத்தோட இந்த முடிவை எதிர்த்து வ- அஹ் மேல்முறையீடு பண்ணுவோங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ம். சொல்லியிருக்காங்க. இப்ப வந்து கூட இருந்த நண்பர்கள் எல்லாருமே எதிரியா மாறிட்டு இருக்காங்க பாத்தீங்களா?
ம். ம். ஆமா.
நிதிஷ்குமார் சொல்லியிருக்காரு, காங்கிரஸுக்கு ஒரு கடைசி வாய்ப்பு, இப்ப நான் சொல்றத ஒழுங்கா கேளுங்க காங்கிரஸ், இல்லாட்டி நீங்க ஆட்சியே பிடிக்க முடியாது.
ம். ம்.
இப்ப நம்ம ஒண்ணு சேர்ந்துட்டோம், எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம்னா பிஜேபினால நூறு சீட்டோட வாங்க முடியாது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல.
ம்.
சீக்கிரம் ஒண்ணு கொடுங்க, வாங்க வாங்க, ஏன்னா நான் நம்பி நான் கெட்டேன், நானே சாட்சி அப்படின்னு நிதிஷ்குமார் கூப்பிட்டுட்டு இருக்காரு.
ம். அப்படின்லாம் சொல்றாரு. ம். சொல்றாரு. ஆனா இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ற மாதிரியே தெரியலையே, அறிகுறியே இல்லையே.
தெரியலையே.
அங்கங்க ஒவ்வொரு ஆள் மட்டும்தான் ஒண்ணா இருக்கிறாங்க.
ஓகே பாப்போம். ஆனா திடீர்னு ஒண்ணு சேருவாங்கப்பா, திடீர்னு அடிச்சுட்டு வெளியே போவாங்கப்பா.
ம். ம்.
இங்க பாரு, இப்ப இந்த குடியரசுத் தலைவர் தேர்தலப்ப மம்தா பானர்ஜி எல்லாம் அறிவிச்சாங்க, துணை குடியரசுத் தலைவருக்கு மம்தா பானர்ஜி கேட்காம அறிவிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து புறக்கணிச்சுட்டு போயிட்டாங்க.
ம். ம். ம்.
இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்.
ஆமா. <laughs> ஆமா.
ஒண்ணு சேர மாதிரி இருக்கும், ஆனா சேர மாட்டாங்க, அப்படிதான் இருக்கும். இந்த சிவசேனா பத்தி பேசுறப்ப முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் வந்து கைதாகியிருக்காரு.
ம். ஆமா. உத்தம் பிரகாஷ் அப்படிங்கிறவர் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. என்னன்னா அவரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல முப்பத்தேழு வயது ஒரு பெண்ணோட வந்து தொடர்புல இருந்ததா சொல்லப்படுது. அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பல முறை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காராம்.
ம். ம்.
அந்த வழக்குல வந்து இப்ப கைது பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க அப்பையில இருந்தே கம்ப்ளைண்ட் கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க அந்த பெண்ணை.
ம்.
ஆனா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாது அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. ஒரு கட்டத்துல வந்து செக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த செக்ல பணமே இல்லைன்னு பவுன்ஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு வழியா வந்து வந்து வழக்கு போட்டு அவரை வந்து கைது பண்றதுக்கான வேலைகள்ல வந்து இறங்கியிருக்கு மகாராஷ்டிரா போலீஸ்.
ம். ஓகே, மகாராஷ்டிரா, அதே மாதிரி மகாராஷ்டிரா பக்கத்துல குஜராத், நீங்க வந்து கோலாகலமா இருக்கும் சிவராத்திரியில மகா சிவராத்திரி.
ம். ம். ம்.
இந்தியா முழுவதும் பல மாநிலங்கள்ல கோலாகலமா தான் இருக்கு. குஜராத்ல மூணு லட்சம் ருத்ராட்ச கொட்டையை வச்சு ஒரு பெரிய சிவலிங்கமே செஞ்சிருக்காங்களாம்.
ம்ஹும்.
இங்க தமிழ்நாட்டிலயும் கோயம்புத்தூர்ல கோலாகலமா தான் இருக்கு. ஏன்னா ஜனாதிபதி திரௌபதி முர்மு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போய் சாமி தரிசனம் செஞ்சுட்டு கோயம்புத்தூரே வந்துட்டாங்க இப்ப.
ஆமா. அந்த மதுரையில வந்து சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது அங்க சில மக்கள்லாம் நின்னு கை காமிச்சாங்க. கார்ல இருந்து இறங்கி வந்து அவங்களோட போய் பேசிட்டு அப்புறம் திரும்ப கார்ல ஏறி போனாங்க.
ஆமா.
இன்னைக்கு காலையில ஆளுநர் வந்து போய் வரவேற்றாரு. கூடவே அமைச்சர் மனோ தங்கராஜ் போயிருந்தாரு.
ஆமா. ம்.
மதுரையில வந்து ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்க, மூர்த்தி, பிடிஆர். ஆனா அவங்கள விட்டுட்டு மனோ தங்கராஜை அனுப்புனதுக்கு என்ன காரணம்னு விசாரிச்சா என்ன சொல்றாங்கன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி வந்து மனோ தங்கராஜ் வந்து இந்த குமரி மாவட்டத்துல ஒரு கோயில், தக்கலை பகுதியில ஒரு கோயிலுக்கு போயிருக்காரு.
ஏ. ம்.
அங்க தேர் வடத்தை பிடிச்சி அவரும் அனிதா ராதாகிருஷ்ணனும் இழுக்கிறதுக்கு போயிருக்காங்க. அப்ப பாஜக எம்எல்ஏ இருக்கார்ல, காந்தி, நாகர்கோயில் எம்எல்ஏ, அவரும் அவரோட அவரோட ஆட்கள், பாஜகவினரும் இந்து அமைப்புகளும் பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ம். ம்.
அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து அந்த தேர் வடத்தை தொடலாம், இவர் வந்து மாற்று மதத்தை சேர்ந்தவர், அதனால மனோ தங்கராஜ் தொடக்கூடாதுன்னு பயங்கரமா போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க.
ம்.
நாங்க வந்து இன்னைக்கு வந்து பாருங்க, நீங்க போராட்டம் பண்ணீங்கல்ல, நாங்க வந்து அனுப்பிச்சு வைப்போம், கூடவே வந்து கோயிலுக்கும் போக சொல்லியிருக்காங்களாம். அவருக்கு திமுக தலைமையில இருந்து உத்தரவே வந்திருக்கான், நீங்க வந்து போய் வரவேற்கிறது மட்டும் இல்ல, கோயிலுக்கும் கூட உள்ள போயிட்டு வரணும் மீனாட்சி அம்மன் கோயிலுக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம். ம். பாத்தீங்களா எப்படி செக் வச்சாங்க?
ம் இப்ப என்ன பண்ணுவீங்க, அங்க வந்து போராட்டம் பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் திமுகல வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
குடியரசுத் தலைவர் கூடயே மீனாட்சி அம்மன் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்காரு மனோ தங்கராஜ்.
ம்.
ஓகே, இவங்களுடைய திட்டங்கள்லாம் வேற மாதிரி தான் வச்சிருக்காங்க, வகுக்கிறாங்க திமுகவினர்.
ம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். அதே மாதிரி நேரம் கோயம்புத்தூர்ல சமந்தா நிறைய நடிகைகள்லாம் வந்திருப்பாங்கல்ல,
ம். ம். தமன்னா, காஜல் அகர்வால் எல்லாரும் வந்து டான்ஸ் ஆட ரெடி ஆயிட்டு இருப்பாங்க,
வந்திருப்பாங்கல்ல, கோவை ஏர்போர்ட்டுக்கு வந்திருப்பாங்கல்ல.
வந்திருப்பாங்க. ம்.
ஓகே, நிறைய பேருக்கு சிவராத்திரி
ம்.
கோலாகலமா கொண்டாடுங்க, பாதுகாப்பா கொண்டாடுங்க.
ம்.
அம்மா, நான் ஏன் கோயிலுக்கே போறதில்ல சொல்லு?
மாம் ஏன்டா
சாமியை வீட்டுல இருக்கும்போது
அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அம்மா வந்து செலவுக்கு காசுலாம் தர முடியாது, கிளம்பு கிளம்புன்றாங்க.
அமேசான்ல போய் ஓசியில ஏதாவது கிடைக்குமா அப்படின்லாம் சர்ச் பண்ணிருக்காங்க. அமேசான் கொலவரியா அதுதான். வாட்ஸ்அப்ல இரண்டு நாளாக ஸ்டேட்டஸ் எதுவும் வைக்கலையே, என்ன உடம்பு எதுவும் சரியில்லையான்னு கேட்கிற நட்புகள் கிடைப்பது வரம். நான் முதல்வராக இருந்த காலத்தில் முதல்வர் என்ற மமதையோடு ஒரு நாளும் இருந்தது கிடையாது எடப்பாடி பழனிசாமி.
ஆமா ஆமா, கம்பராமாயணத்தை எழுதியது சேக்கிழார்னு கண்டுபிடிச்ச மாமேதையா தான் இருந்தீங்க அப்படின்றாங்க.
இதோ வந்துட்டேன்.
யாருக்கு விருது கொடுக்கலாம் அருண்?
விருதா இன்னைக்கு ஹிண்டன்பர்க் அடுத்து இப்போ தி கார்டியன் வேற ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க.
ம்,
அதுல அடுத்தடுத்து நெருக்கடி வருமா மத்திய பிஜேபி அரசுக்குங்கிறது வேற தெரியல. அவங்க ம் அப்ப அவங்களும் சாய்ஸ்ல இல்லையா?
அது வரும் நாட்களா தான் தெரிய வரும். ம், சாய்ஸ்ல இல்ல. நேத்து நாம் தமிழர் கட்சி வந்து அடிச்சிருக்காங்கல்ல, அதனால வந்து அண்ணன் பயங்கரமா உக்கிரமா இருக்காரு.
ம். ஆமா
என் குடும்பத்தால் அடிச்சது எவன்டா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டு மீட்டிங்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காராம்.
ஆமா, அறிக்கையும் விட்டுருக்காரு. இதுதான் உங்க திராவிட மாடலா, இதுதான் உங்க திரா திராவிட மாடல்னா அதை எதிர்க்கவும் நாங்க தயார் அப்படிங்கிற மாதிரிலாம் அறிக்கை விட்டுருக்காரு.
ம், விட்டுருக்காரு.
ம்.
ஓகே, அதனால வந்து மாயாண்டி குடும்பத்தார் அவருடைய குடும்பத்தை காக்கிறதா அறிக்கையெல்லாம் விட்டுருக்காருல்ல, அதனால பார்ப்போம் அவரோட கட்சி வளருமா இல்லை வந்து தேயுமா, இது எப்படி கையால போலா போறாருங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.
ம். ஓ. ம். ம்.
அதனால மாயாண்டி குடும்பத்தார் அப்படிங்கிறத வந்து சீமான் அவர்கள் கொடுத்துட்டு விடைபெறுகிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.